Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மிகவும் சுவையான ஹெல்த்தியான vegetable biryani எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிகினர்ஸாக இருக்கீங்களா? இந்த மாதிரி நீங்களும் உதிரி உதிரியாக vegetable biryani பண்ணலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல் நம்ம சேனலை புதுசாக பார்க்கிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே வர அந்த பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா அதை நான் இது போல் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம பிரியாணி ஃபஸ்ட்டு நம்ம ஆயில் சேர்த்துட்டு இந்த பிரியாணி இலை, கறி மசால் பட்டெல்லாம் சேர்ப்போம். அதை வந்து நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு இன்ச்சு சைஸ் பிரியாணி பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் வந்து பரபரன்னு நொறுக்கி எடுத்துக்கலாம். இது கூட நான் அந்த கசகசா கடல் பாசி சொல்லுவோம்ல, அதுவும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து லேசாக அந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம பிரியாணி பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம இன்றைக்கி அரை கிலோ பிரியாணி தான் பண்ண போகிறோம். இப்போது ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நம்ம சமையல் பண்ணுற நார்மலான ஆயில் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நெய் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயும் நெய்யும் சேர்த்து பண்ணும்போது பிரியாணி நல்லா வாசமாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நான் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் ஆயிலெல்லாம் நல்லா ஹீட் ஆனதும் இதில் வந்து நம்ம பொடிச்சு வச்சுருக்க அந்த கறி மசால் பட்டை, லவங்கம், ஏலக்காய் அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததும் மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் வந்து ஒரு இரநூறு கிராம் இந்த மாதிரி நீள்வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த ஆயிலில் வந்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. இது வெங்காயம் நல்லா செவந்து வரணும். ஒரு சிலர் வந்து பிரியாணிக்கு வெங்காயம் வந்து அரைச்சி ஊற்றுவாங்க, அந்த மாதிரி பண்ணலாம். நான் வந்து அப்படி கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் ரம்பா இலை சொல்லுவோம்ல, பிரியாணி இலை, அது வந்து ஒரு இலை வந்து சேர்த்துருக்கேன். நம்ம பிரியாணி நிறைய பண்ண போகிறோம் அப்படின்னாக்கும் நம்ம இந்த இலை கூட ரெண்டு சேர்த்துக்கலாம். அரை கிலோ பிரியாணிங்கிறதுனால நான் ஒரு இலை மட்டும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஆயிலில் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரலும், இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரலும் வதக்கிக்கோங்க. இப்போ பீன்ஸ் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன் நூறு கிராம், அதை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கேரட் பார்த்திங்கன்னா அது ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன், நீள்வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தோல் நீக்கிட்டு அதை இந்த மாதிரி கட் பண்ணி அது ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கிறேன். அப்புறம் பச்சை பட்டாணி ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி அந்த ஆயிலில் வந்து பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பெரட்டி விடும்போது உங்களுக்கு ஆயில்லேயுமே உங்களுக்கு இந்த காய்கறிலாம் கொஞ்சம் வதங்கி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி பச்சை மிளகா ஒரு மூணு மிளகா நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இந்த காய்கறி எல்லாம் வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கிறனால உங்களுக்கு அந்த ஆயிலில் வந்து காய்கறி வந்து கொஞ்சம் பாதி அளவு சீக்கிரம் வந்து வெந்துடும். அதனால் இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா இந்த ஆயிலில் பரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பிரியாணி டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக வரும். இதுக்கப்புறம் நம்ம இந்த காயெல்லாம் ஒரு ஏழு நிமிஷம் வதங்கட்டும். இந்த ஆயில்லேயும் வதங்கினதுக்கப்புறம் மித்த பொருளெல்லாம் நம்ம சேர்த்துக்கிறலாம். இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்க சோயா பீன்ஸ், மீல் மேக்கர் சொல்லுவோம்ல, அதை வந்து வேக வச்சு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். இது ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த ஆயிலில் அப்படியே வதங்கட்டும். இது வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு பிரியாணி, அதனால் இது சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஆயிலில் நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. பரட்டி விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நான் பல்லாரி வெங்காயம் இரநூறு கிராம் எடுத்துருக்கிறதுனால தக்காளியும் அதே அளவு எடுத்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் ஈக்குவலாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி அந்த தக்காளியெல்லாம் வதங்கி வர்ற மாதிரி நல்லா பரட்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்க விடுங்க. இந்த மாதிரி தக்காளியை வதங்க விட்ருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி மேலே ஒரு தட்டு போட்டு இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வதங்கி வந்திருக்கணும். இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கரலாம். பிரியாணி மசாலா நீங்கள் ரெடிமேடு மசாலானாலும் சரி, வீட்டிலே ரெடி பண்ண மசாலானாலும் சரி, இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கட்டி தயிர் வந்து ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து விட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கட்டி தயிர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா இந்த மசாலா எல்லாமே எல்லா காய்கறிலையும் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி ஒன்று போல் பரட்டி விட்டுக்கோங்க. இதெல்லாம் அப்படியே நல்லா வதங்கட்டும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்காம ஸ்கிப் பண்ணி பார்க்கிங்க. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுருவோம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பாருங்கள், உங்களுக்கு நல்லா அந்த தயிர் எல்லாமே நல்லா தக்காளி எல்லாமே வதங்கி நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு கிடச்சிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அளவு தண்ணி ஊற்றிக்கிறலாம். இப்போ நீங்கள் குக்கரில் வைக்கிங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். நான் வந்து குக்கரில் வைக்கலை, அதனால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வீதமாக வச்சுருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் அரிசி எடுக்கீங்களோ அந்த கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி, ஒரு கப் அரிசினா ரெண்டு கப்பு தண்ணி அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி வந்து அரை கிலோ அரிசி எடுத்திருந்தேன். அது வந்து ஒரு கப்புக்கு வர்ற மாதிரி மெஷர் பண்ணிவிட்டு ரெண்டு கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிக்கும் போது உங்களுக்கு அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே உங்களுக்கு போயிடும். அதனால் நல்லா கொதிக்க விடுங்க.
அந்த மாதிரி நல்லா தண்ணி விட்டு கிளறிட்டு இதை நல்லா மூடி போட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. நான் இப்போ இதை மூடி போட்டு மூடிடுறேன். இது நல்லா கொதித்து வரட்டும். இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலான பிரியாணி அரிசிலையும் பண்ணலாம், பாஸ்மதி அரிசிலையும் பண்ணலாம். நான் இன்றைக்கி பாஸ்மதி அரிசி தான் பயன்படுத்துகிறேன். பாஸ்மதி அரிசி பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு இருபது நிமிஷம் நான் ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதை இந்த மாதிரி ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு அதை நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த அரிசியை தான் இப்போ இதில் நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அந்த மசாலா காய்கறி எல்லாம் கலந்து வர்ற மாதிரி ஒரு டைம் பரட்டி விட்டுக்கோங்க. நான் அந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி பரட்டி விட்டுட்டு இதை அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி அதுக்கப்புறம் லைட்டாக கொதித்து வரும்ல, கொதித்து வரும்போது ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை, இதை எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே திரும்ப சுற்றி ஓரங்கள்ல இருந்து நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அடிக்கடி நீங்கள் கரண்டி போட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சாதம் வந்து உதிரி உதிரியாக கிடைக்காது, அரிசியெல்லாம் அப்படியே நொறுங்கிரும். அதனால் இந்த மாதிரி லேசாக பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்டுட்டு இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு மூணு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த அரிசியெல்லாம் நல்லா தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகிருக்கும். அரிசியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முக்கால் பதத்துக்கு வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் சுற்றி ஓரங்கள்லேருந்து எடுத்து விடுங்க. எடுத்து விட்டுட்டு நீங்கள் திரும்பியும் அதே மாதிரி அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு திரும்ப மூடி போட்டு மூடி வச்சுருங்க. பாருங்கள் எவ்வளோ பொழு பொழுன்னு நல்லா கிடச்சிருக்குன்னு. அடிக்கடி கிண்டாமல் இந்த மாதிரி உடலை ஒரு ரெண்டு தடவை மட்டும் இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சிட்டோம்னா உங்களுக்கு பாருங்கள் இந்த மாதிரி மூடி வச்சதுக்கப்புறம் உதிரி உதிரியாக கிடைக்கும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதில் இன்னும் கூட நம்மளுக்கு நீராவி போக வேண்டியிருக்கு. அதனால் இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. உங்களுக்கு பிரியாணி ரெடி ஆயிரும். அவ்வளோதான், நம்ம vegetable biryani ரெடி. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே வர பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் இது போல் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you for வாட்சிங்.